இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு 40 நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் அவருடைய பயணத்திலே நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரு நல்ல ஆயன் எதற்காக இருக்கிறார் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியம், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. ஆம் பிரியமானவர்களே, நல்ல ஆயனாய் இருந்து ஆண்டவர் செயல்படுகிற ஒரு காரியத்தை இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்பது, என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. ஆண்டவரை பின்தொடர்ந்து பயணிக்கிற நாம் உயிர்த்த இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ முடிவெடுத்திருக்கிற நாம், கிறிஸ்துவுக்காய் என்னையே அர்ப்பணித்திருக்கிற நான் அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறேனா? அவருடைய குரல் என்பது எதுவாக இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். அவருடைய குரல் என்பது பிறர் வாழ்வை உயர்த்துகிற, பிறரை கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்க்கிற, பிறருக்கு நிலைவாழ்வை ஆண்டவரிடமிருந்து பெற்றுத்தருகிற ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கிறது. நாமும் அவருடைய குரலுக்கு செவி சாய்த்து இந்த மீட்பின் செய்தியை, விடுதலையின் செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களை கிறிஸ்துவின் பால் கொண்டு வருகிற ஒரு பிள்ளைகளாக, கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் உருவாக்குகிற ஒரு சாட்சிகளாய் நாம் இருக்கிறோமா? ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு அதைத்தான் அழைப்பு விடுக்கிறார். நீங்கள் என் சாட்சிகள், நீங்களே என் சாட்சிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிற அந்த குரல், நான் கிறிஸ்துவின் சாட்சியாய் இந்த உலகத்தில் இருக்கிறேனா, அல்லது என் விருப்பப்படி, என் திட்டத்தின்படி நான் விரும்புகிற செயல்களை செய்து கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறார். என் குரலுக்கு செவி கொடு, அதன்படி நீ நட, அதன்படி நீ நடக்க ஆரம்பிக்கிற பொழுது நீ சாட்சியாய் மாறி சாட்சிகளை உருவாக்க முடியும். நீ நல்ல ஆயனாய் இருந்து நல்ல மந்தையை பேணி பாதுகாக்க முடியும் என்ற காரியத்தை வலியுறுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில கிறிஸ்துவின் குரலுக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் மாறி அவருடைய குரல் எது என்பதை அறிந்து செயல்பட, அதன்படி நடக்க, பயணிக்க வர வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்திலே பங்கு கொள்வோம்.